Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மஞ்சள் விநாயகர். மஞ்சள் வச்சு விநாயகர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் நிறம் என்பது மங்களகரமான நிறம். ஸோ இன்றைக்கி நான் மஞ்சள் வச்சு இந்த விநாயகரை செய்ய போகிறேன். இந்த மஞ்சள் விநாயகருக்கு மைதா, கோதுமை அது மாதிரி இருக்க ஒரு மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை கப்பு மஞ்சள் பொடி, கால் கப்பு சர்க்கரை பொடிச்சது, ஒரு கப்பு போல் பால் தேவையான அளவுக்கு ஊற்றி இதை நம்ம பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் என்ன பண்ணுவோம், ஊற வச்சுருவோம். மைதா, கோதுமை இந்த மாதிரி பொருட்கள் வச்சு இந்த சர்க்கரை இதை மாதிரி பொடிச்சு போடும்போது பிடிக்கும்போது நமக்கு எல்லா அந்த பாகங்களும் பார்த்திங்கன்னா நல்லா வளைஞ்சு கொடுத்து வரும். சப்பாத்தி மாவு எப்படி நம்ம வீட்டில் பிசைவோமோ அதே மாதிரி இதை பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருங்க. சாணம் வச்சு எந்த ஃபங்க்ஷனையும் செய்கிறாங்கன்னும் போது கோடி புண்ணியம் கிடைக்கும். அந்த ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா நல்லபடி நடக்கும். அதுக்காக தான் சாணம் வச்சு செய்வாங்க. விபூதி வச்சு கூட இந்த விநாயகர் சதுர்த்தியில் இதே மாதிரி விபூதி கொஞ்சம் போல் மைதா, பால் ஊற்றி செய்கிறாங்க. சர்க்கரை போட்டுன்னும் போது வேட்கை நோய் நிறைய சூடு அதிகமாக இருக்குன்றவங்க அவங்களுக்கு அந்த வேட்கை நோய் பார்த்திங்கன்னா போகும். குங்குமம் மைதா கொஞ்சம் பால் சர்க்கரை போட்டு குங்குமத்தில் நல்லா செய்து வைக்கிறோன்னும் போது செவ்வாய் தோஷம் விலகும், திருமண தடைகள் நீங்கி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கும். சந்தனம் வச்சு இதே மாதிரி நம்ம ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம கையால் செய்கிறோன்னும் போது பிள்ளை பேரு கிடைக்கும். குழந்தை வேணுன்றவங்க இதை மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தியில் சந்தனம் வச்சு இப்போ நான் செய்த மாதிரியே மைதாவும் சர்க்கரையும் போட்டுட்டு பால் போட்டு சந்தனம் போட்டு செய்யுங்க. அடுத்த ஆண்டே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் நமக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கொடுப்பார். தெருவெங்கும் குளத்தோறும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வீற்றிருப்பார். எளிமையானவர். கஜமுகன் என்ற அரக்கனை கொன்றதால் கஜமுக விநாயகர் அப்படின்ட்டு போற்றப்படுகிறார். இன்னைக்கு இந்த மஞ்சளை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச பிறகு அப்புறம் நம்ம எடுத்து செய்யும்போது இந்த மஞ்சள் விநாயகர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக வரும். மஞ்சள் விநாயகர் வந்து 16 செல்வம் வேணும் அப்படின்றவங்க நல்ல வறுமை நீங்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், வரக்கூடிய அந்த செல்வம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மஞ்சள் விநாயகரை செய்து வச்சு வணங்குங்க. நம்ம ஏற்கனவே ஒரு விநாயகர் கடையில் வாங்கி வச்சுருந்தா கூட இதை மாதிரி நீங்கள் மஞ்சள் விநாயகர் தனியாக கூட செய்து வச்சு வணங்கலாம். இல்லை நம்ம கடையில் வாங்காமல் இந்த விநாயகரை மட்டும் செய்து வச்சு வணங்கிட்டு நீர்நிலைகளில் கரைச்சிட்றோன்னும் போது அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பானது. இந்த மஞ்சள் விநாயகர் செய்யறதுக்கு முன்னே ரொம்பவே விநாயகரோட அம்சமாக இருக்கக்கூடிய அரச இலைகளை இதை மாதிரி கீழே வச்சுக்கோங்க. மனையில் பச்சரிசி மாவு கோலம் போட்டுட்டு அது மேலே 2 அரச இலைகளை வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுங்க, விநாயகருக்கு ஒரு பீடம் மாதிரி மஞ்சளை சின்னதாக உருட்டி தட்டி எடுத்துக்கோங்க.
இதுக்கு மேலே என்ன பண்ணுங்க, கால் பாகம் ஒரு கால் ரெண்டு கால் சேர்த்தா மாதிரியும் வைக்கலாம், ஒரு கால் மேலே ஒரு கால் போட்டா மாதிரியும் வைக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம கற்பனை திறனுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு குழந்தைங்க செய்யும்போது அவங்க பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் ரொம்ப அழகாக செய்வாங்க. மஞ்சள் விநாயகர் குழந்தைகள் செய்கிறாங்கன்னும் போது கல்வி பார்த்திங்கன்னா நல்லா மேம்படும், நல்ல ஒரு ஞாபக சக்தி கிடைக்கணும் போது இந்த மஞ்சள் விநாயகர் குழந்தைங்க செய்யும்போது ரொம்பவே சிறப்பானது. வெல்லம், அந்த வெல்லம் போட்டுட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி மைதா போட்டு சர்க்கரை போட்டு அதில் செய்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு தோல் நோய், அப்புறம் அந்த கொப்பளம்லாம் வருது பாருங்கள், அதெல்லாம் வந்து அந்த தோல் நோயெல்லாம் குழந்தைங்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் செய்து வைக்கலாம். ஸோ எந்த வடிவில் எந்த பொருள் வச்சு நம்ம விநாயகரை செய்கிறோமோ அதற்கேற்ற மாதிரி பலன்கள் பார்த்திங்கன்னா மாறுபடும். வெறும் சர்க்கரை அதிக அளவில் நம்ம இதில் போட்டிருக்கிறதால இனிமையான செய்திகள் பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு பொருளை வச்சு நம்ம செய்யும் போதும் சந்தனம், குங்குமம், அடுத்தது இது மாதிரி மஞ்சள் எல்லாத்துலேயும் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சர்க்கரை பொடிச்சு போட்டு இதில் செய்யணும். சர்க்கரைன்றது விநாயகரை செய்யும்போது கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். வாழ்க்கை முழுக்க இனிமையான செய்திகள், இனிப்பான செய்திகள் வரத்துக்காக தான் விநாயகர் செய்யும்போது கண்டிப்பாக சர்க்கரையை சேர்க்கிறோம். ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கிறதால நம்ம பிடிக்கும்போது அது பார்த்திங்கன்னா விரிசல் விழாமல் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் பீடத்து மேலே ரெண்டு கால் பார்த்திங்கன்னா ஒரு கால் கீழே இருக்க மாதிரி ஒரு கால் மேலே இருக்க மாதிரி போட்டுட்டேன். வயிறு பகுதிக்கு ஒரு உருண்டையாக ஒரு பகுதியை உருட்டி மேலே வச்சிருங்க. ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். கீழே பீடம் பார்த்திங்கன்னா நம்பர் 1, ரெண்டு கால்கள் கால் மேலே கால் போட்ட மாதிரி ரெண்டு கால்கள் வந்து நம்பர் 2, வயிறு பகுதி நம்பர் 3, மார்பு பகுதி நம்பர் 4, நம்பர் 5 பார்த்திங்கன்னா இடது கையில் லட்டு வச்சிருக்க மாதிரி, வலது கை பார்த்திங்கன்னா அபயக்கரம், நம்மளை காப்பாற்றுறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ இது மாதிரி நீங்கள் 1 2 3 4 5 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லட்டு வைக்கிற கையில் நம்ம செட் பண்ணும்போதே நீங்கள் ஒரு லட்டை கையில் கொடுத்துருங்க. ஸோ இப்போ மார்பு பகுதிக்கு மேலே இந்த இரண்டு கைகளையும் பொருத்தினதுக்கப்புறம் தும்பிக்கையோட தலைப்பகுதியை ஒரு சின்ன குச்சியோடு சேர்த்து இணைச்சிட்டு ரெண்டு காது கிரீடம் வச்சு முடிச்சிட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப சூப்பராக செய்திருவாங்க. நான் இன்னைக்கு மஞ்சள் வச்சு உங்களுக்கு நான் சொல்லியிருக்க இதே ஃபார்முலா தான். எந்த பொருள் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு 2 பங்கு மைதா எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க, 1/4 பங்கு பொடிச்ச சர்க்கரை, இதை மாதிரி எடுத்து இப்போ நான் சொல்லி கொடுத்துருக்க இதே மாதிரி எல்லா பதத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குங்குமம், சந்தனம், விபூதி, அடுத்தது சர்க்கரை, வெல்லம், உப்பு, மஞ்சள் எல்லாத்துக்குமே இந்த அளவில் நீங்கள் கலந்து பண்ணும்போது அதற்கான பலன்கள் கிடைக்கும். இன்னொரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். குங்குமம் செய்யும்போது செவ்வாய் தோஷம் போயிட்டு திருமணம் பார்த்தீங்கன்னா கைகூடும். சந்தனம் வச்சு செய்யும்போது குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சர்க்கரை எப்பயுமே எந்த பொருளையும் சேர்க்கும்போது இனிப்பான செய்தி நமக்கு தொடர்ந்து கிடைக்கும். வெல்லம், இப்போ இந்த சர்க்கரை இல்லாமல் வெல்லம் போடுறோன்னும் போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோல் நோய், கொப்பளம் இதெல்லாம் வராமல் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தபடியாக உப்பு கலந்து, இப்போ சர்க்கரைக்கு பதில் நம்ம உப்பு கலக்கிறோன்னும் போது உப்பு வச்சு அந்த விநாயகரை செய்யும்போது பகைவர்களால் நமக்கு தொல்லைகள் இருக்காது. அடுத்தபடியாக தும்பிக்கையோட தலை செட் பண்ணுறதுக்கு டூத் பிக் அது மாதிரி பாதியாக உடைச்சிட்டு பின்னாடி அதை செருகிட்டு நீங்கள் அடுத்தது எப்படி அந்த மார்பு பகுதியோட சேர்த்திங்கன்னா தலை பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கும். எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி எனக்கு வலம்புரி விநாயகர் வேணும் அப்படின்றதால வலது பக்கம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். தும்பிக்கை வலது பக்கமாக இருக்கும்போது ஓம் அப்படின்ற அந்த பிரணவ மந்திரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிள்ளையாரை பார்க்கும்போது தெரியும். அதுக்காக நான் இன்னைக்கு ஓம்னு வராம வலது பக்கமாக தும்பிக்கையை வளர்ச்சி வலம்புரி விநாயகர் செய்திருக்கிறேன். ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இடது பக்கமோ வலது பக்கமோ எது வேணால் செய்துக்கோங்க. காது வைக்கும்போது நல்ல ஒரு யானையோட காது மாதிரி நல்லா விரிஞ்சு இருக்க மாதிரி விசிறி மாதிரி இந்த காது பகுதியை நல்லா மேலே இழுத்து விட்டுட்டு ஒரு சின்ன டூத் பிக்கை உடைச்சிட்டு அதுக்குள்ளே செருகிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா தான் காது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அங்கே நிற்கும். ஒரு 3 நாள் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நம்ம இதை குளத்தில் அடுத்தது கிணற்றுல அதை மாதிரி கரைக்கிறோன்னும் போது அது வரையும் நமக்கு பிள்ளையார் எல்லா ஷேப்பும் மாறாமல் இருக்கணும் போது எந்தெந்த பகுதிகளுக்கு நான் சொன்ன மாதிரி டூத் பிக் எங்கெங்கெல்லாம் ஜாயின் பண்ணணுமோ அங்கே மாதிரி ஜாயின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 3 நாள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். பிள்ளையார் சுழி இல்லாமல் எந்த செயலுமே நம்ம துவங்க மாட்டோம். பிள்ளையார் விநாயகர் ஹோமம் இல்லாமல் எந்த ஹோமமும் நடைபெறாது. குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் முதல்ல அங்கே இருக்க விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம குலதெய்வத்தையே வணங்குவோம். முழு முதற் கடவுளாக இருக்கிற விக்ன விநாயகர் நமக்கு இருக்கிற வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். அதனால தான் விக்ன விநாயகர்னு சொல்லுவாங்க. வியாசர் சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் ரொம்ப வேகமாக வந்து அந்த மகாபாரதத்தை எழுதுறாரு. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவர், கல்வி ஞானம் கொண்டவர் அப்படின்ட்டு விநாயகரை சொல்லுவாங்க. விநாயகரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பூஜை செய்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த விநாயகர் சதுர்த்தியில் இவங்க இதை மாதிரி மஞ்சளில் செய்து வச்சு நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்கன்னும் போது கல்வி செல்வத்தை மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு விநாயகர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அளிப்பார். அவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த மஞ்சள் விநாயகர் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி விநாயகர் சதுர்த்தியில் செய்ய சொல்லுங்கள். நம்ம கடைகளில் தான் வாங்கி செய்யணும்னு இல்லை, இதை மாதிரி கடைகளில் வாங்காமல் நம்ம கையால் செய்து வைக்கிறோன்னும் போது அதற்கான பலன்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி.
உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக இந்த பதிவை பகிர்றதன் மூலமாக அந்தந்த பொருட்களில் செய்து அதற்கான பலன்களை பார்த்தீங்கன்னா அவங்க அடைவாங்க. விநாயகர் வாங்காமல் நம்ம இதை வீட்டிலேயே நம்மளே செய்கிறோன்னும் போது இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காம Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.